Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
பென்சில் புயல் தமிழகத்தை கடுமையா தாக்கியிருக்கு. குறிப்பா நான்கு மாவட்டங்கள்ல வந்து பேரிழப்புகள் ஏற்படுற அளவுக்கு மண் சரிவு, மக்களுக்கும் வெள்ளம் அந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப அவதிக்குள்ளாயிருக்காங்க. இதுல வந்து விஜய் அண்ணா, அதாவது நாளைய முதல்வர், மக்களுக்காகவே நான் வாழ போறேன், மக்களுக்காகவே இனிமே அரசியல் பணியை செய்ய போறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஜய் அண்ணா என்னென்ன மக்களுக்கு நிவாரண பணிகள் செஞ்சிருக்காரு அப்படிங்கிறதான் நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழக அரசா இருக்கட்டும், எதிர்கட்சி தலைவரா இருக்கட்டும், தமிழக அரசு என்னதான் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள்லாம் மழைக்கு முன்னாடியே எடுத்திருந்தாலுமே, மழைக்கு அப்புறமும் பல நிவாரணங்கள் கொடுத்திருந்தாலுமே நிறைய கொடுக்கல, செய்யல அப்படின்னு மக்கள் மத்தியில நிறைய எதிர்ப்புகள் வந்தாலுமே, எதிர்கட்சியா இருக்கக்கூடிய எடப்பாடியார் வந்து எவ்வளவுதான் அரசுக்கு அழுத்தம் கொடுத்தாலுமே இதெல்லாம் தாண்டி ஒரு பெரிய எதிர்பார்ப்பு விஜய் அண்ணா கிட்ட இருந்தது. ஏன்னா அடுத்த முதல்வரா அவர் தான் வரப்போறாரு அப்படின்னு மக்கள் மத்தியில ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறதா எல்லா இடத்துலயுமே கட்டமைச்சாங்க. அதே மாதிரிதான் நிறைய சீனரிஸ் எல்லாம் நடந்துகிட்டே இருந்தது. அவர் நிறைய பண்ணாரு. ஆஹ் அவர் வந்து இப்ப தமிழகம் வந்து பெரிய அளவுல வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. அப்படி பாதிக்கப்பட்ட இந்த நேரத்துல அண்ணன் என்ன செஞ்சிருக்காரு?
அண்ணன் உச்சத்துல இருந்து இறங்கி கீழே வந்திருக்காரு.
உச்சத்துல இருந்துன்னா மலையில இருந்து இறங்கி வந்திருக்காரா? ஆஹ்
அவர் வீட்டு நீலாங்கிற வீட்டுல இருந்து பனையூருக்கு வந்திருக்காருங்க.
உம் ஓ ஓ ஓ ஓகே ஓகே ஓ சரிதான்.
அந்த ஈசிஆர் ரோட்ல மேல மாடியில உச்சத்துல இருந்தாருங்க,
ஆஹ் ஆஹ் பனையூருக்கு மட்டும் அப்ப கொடுத்திருக்காரா?
வந்திருக்காரு. பனையூருக்கு கொடுக்கலங்க.
ஆஹ்
பனையூர்ல எங்க புயலா வந்துச்சு? அவர் மண்டபம் இருக்குல்ல, அங்கேயே பிளாஸ்டிக் சேர் ரொம்ப நாளா கிடக்குது.
ம்
அந்த மண்டபத்துக்குள்ள ஒரு ஐம்பது பேரை அடைச்சி, ஐம்பது நூறு பேரை அடைச்சி ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒரு அரிசி பாக்கெட்டு துண்டு கொடுத்துருக்காரு.
ம் ம் ஓ நிவாரணம், இதுதான் நிவாரண பண்ணி.
இதுதான் நிவாரணப் பணி.
இவர் தான் நாளைய முதல்வர் இல்லையா?
உச்சத்திலிருந்து வந்திருக்கிறாரு. ஆமா, இன்னைக்கே முதல்வர் தான்.
ஓகே ஓகே.
உச்சத்திலிருந்து வந்த முதல்வர் கீழே இறங்கி வந்திருக்காருங்க.
ஆனா இப்போ எல்லா எல்லா அமைச்சர்களும் சரி, எதிர்கட்சியா இருக்கக்கூடிய எடப்பாடியாரும் சரி, அதிமுகவும் சேர்ந்தாங்க, பாமகவும் சேர்ந்தாங்க, இப்படி எல்லாருமே ஈவன் பிஜேபி கூட களத்துல போய் இறங்கி என்ன ஏதுன்னு பாக்குறாங்க. இவரு நான் ஸ்ட்ரைட்டா முதலமைச்சர் தான், நான் போனா வந்தா ராஜாவா தான் வருவேங்கிற மாதிரி, வந்தா முதலமைச்சரா தான் வருவேங்கிறவரு ஒரு பக்கத்து தெருவு கூட போலன்னா எப்படி?
கால் நனையாதான் என்ன? போனா நனையும் இல்ல, ஈரத்துல நனையும் இல்ல.
அது சரி.
புயல் இருக்குது, அங்க போனா தண்ணி காடு, அங்க வந்து கேரவன் போமா? ம் ம்
அது மட்டும் இல்ல, எல்லா இடத்துலயும் எங்களுக்கு சாப்பாடு இல்ல, ஃப்ரிட்ஜ் நனைஞ்சிருச்சு, ஃப்ரிட்ஜ் முழுகிருச்சு, வீடு முழுகிருச்சுன்னு வேற அழுக வேற செஞ்சிருவாங்க. அதெல்லாம் நம்ம எப்படி ஓவர் கம் பண்றதுன்னு சொல்லி வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கினாரோ.
இப்ப இவங்க எல்லாம் இந்த புயலால பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்கல்ல, இவங்க எல்லாமே வந்து அலி அரசுட்டையோ அல்லது தனியார்லையோ ஹெலிகாப்டர் வாங்கி வச்சுக்கணும். வாங்கி வச்சுக்கிட்டு மழை இந்த மாதிரி புயல் இந்த மாதிரி வந்த உடனே அப்படியே அதில் ஏறி டேக் ஆஃப் ஆகி பனையூர் வந்து உக்காந்துடணும்.
ஓ, பாதிக்கப்பட்ட மக்கள் வாங்கி வச்சுக்கணும்.
ஆமாம், ஹெலிகாப்டரு எல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு பனையூர்ல வந்து லேண்ட் பண்ணிட்டா லேண்ட் பண்ணி
ஹெலிகா அது ஹெலிகாப்டர் வாங்கி வச்சுக்கணும். ஆஹ் நேரா பனையூர்ல போய் லேண்ட் பண்ணிடலாம். அவர் ஒரு இருபத்தஞ்சு கிலோ அரிசி கொடுப்பாரு, அதை வாங்கின்னு வந்துடணும் வீட்டுக்கு.
ஆமாம், அதுவும் லேண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் புஸ்ஸி ஆனந்துக்கு முதல்ல சொல்லணும், புஸ்ஸி ஆனந்த் சார் நாங்க எல்லாம் வந்துட்டோம், தலைவர் வந்து பார்க்க சொல்லுங்கன்னு. அதுக்கப்புறம் அவர் புஸ்ஸி ஆனந்துக்கு ஃபோன் பண்ணுவார், என்ன எல்லாரும் ஒழுங்கா வந்துட்டாங்களா, எல்லாம் இருக்காங்களா, அது ரெண்டு நிமிஷத்துல முடிஞ்சிருமா இந்த ஷூட்டிங்கு இந்த ஷாட்டு அப்படின்னு செக் பண்ணுவார்.
ஓகே. ம் ம்
செக் பண்ணிட்டு வந்தோடனே அப்படி அவர் புஜ பலா பராக்கிரமத்தை காமிப்பார், அப்படி தூக்கி.
அதுலயும் இன்னொன்னு ஒண்ணு கூட இருக்கு, புயல்ல பாதிக்கப்பட்டவங்க பாதிக்கப்பட்ட மாதிரி எல்லாம் வரக்கூடாது. ஏன்னா போட்டோ எல்லாம் எடுக்கிறதுனால நல்லா கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு வந்துடணும். அது ஒரு மெயின் இல்லையா?
வேணும்.
அப்படிதான் வந்துடணும். வந்துட்டு அவர் வருவாரு, வந்தோடனே டக்குன்னு குடுத்துருவாரு, வாங்கிட்டு போயிட்டே இருக்கணும்.
ஆமா, போயிட்டு இருப்பார்.
அப்புறம் அண்ணன் நீங்க இப்படி சொல்றீங்க, ஆனா அண்ணன் அழுதுருக்காராமே இந்த மாதிரி வந்து புயல் பாதிக்கப்பட்ட இடத்துக்கு, அதாவது நேரடியா நான் போய் சந்திச்சா ஆஹ் உட்கார்ந்து மனம் விட்டு பேச முடியாது, உங்களோட குறைகளை கேட்க முடியாது, அதனாலதான் பனையூருக்கு வர உங்க கூட உட்கார்ந்து பேசி உங்க குறைகளை நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதை கேட்கும் போதே அழுதுட்டாராம்.
ம் என்ன என்ன வந்து இங்க திருவண்ணாமலைக்கும் அங்க வந்து விழுப்புரத்துக்கும் கடலூருக்கும் அங்கெல்லாம் செங்கம் அங்கெல்லாம் தண்ணி போகுது. இங்கெல்லாம் போனா அங்க உட்காந்து இவங்க கதை சொல்ல போறாங்களா இன்னொரு கூட சேர்ந்து ஷூட்டிங் கதை கேட்க போட்டு இந்த சீன் சரியில்லை, அந்த சீன் சரியில்லை, தண்ணி இப்படி வந்திருக்க கூடாது, கிளைமேக்ஸ்ல இப்படி மாத்து, ரசிகர்கள் பொறுத்துக்கிட மாட்டாங்க அப்படின்னு அப்படி வேற டிஸ்கஷன் பண்ண போறாங்களா என்ன? கதறி அழ போறாங்க, அல்லது எதாவது கொடுங்க, அரசு ஒழுங்கா செய்ய மாட்டேங்கி, நிவாரணம் பண்ணி கொடுங்க.
அல்லது அட்லீஸ்ட் அரசுக்காக அழுத்தம் கொடுங்க, அதுதான் வந்து சொல்ல போறாங்க மக்கள்.
முந்தா நாள் வந்து முத நாளே ரெண்டு நாளைக்கு முன் இந்த மழை பெஞ்சு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்து மழை பெஞ்சிக்கு தான் இருக்குது ஒன்னாம் தேதி, அந்த எப்பவுமே வந்து புயலே வெளியில வரல.
அரசுக்காக யாரும் வரல இவங்க வரல அப்படின்னு போறாங்க.
அதுக்குள்ளேயே வந்து எடப்பாடி வந்து ஒரு மாடு செத்தா ஐம்பதாயிரம் கொடுக்கணும், நாற்பத்தஞ்சாயிரம் கொடுக்கணும், ஆடு செத்தா இவ்வளவு அப்படின்னா அவர் நிவாரணம் கொடுங்க, ஒரு ஏக்கருக்கு இவ்வளவு அப்படின்னு அவர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. இன்னைக்கு உடனே அரசு அதுக்குள்ள ஒரு மாடு இறந்து இறந்துருந்துச்சுன்னா அதுக்கு முப்பத்தஞ்சாயிரம், ஆடு இறந்துருந்தா இவ்வளவு, ஒரு ஹெக்டேருக்கு எட்டாயிரத்தி ஐநூறு ரூபான்னு நிவாரணங்களை அறிவிச்சு எல்லா அமைச்சர்களும் களத்துல போய் இருக்கிறாங்க. எடப்பாடி கூட நம்ம அவரை என்னதான் சொன்னா கூட எடப்பாடி கூட வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு சேலம் ஏறி போய் பாக்குறாரு, அங்க போய் என்னத்தையோ வளர்றாரு, சொல்றாரு, தூர்வாரி இருக்கணுங்கிறாரு, தூர்வாரினதுனாலதான் நம்ம தண்ணியை தேக்கி வைக்க முடியலங்கிறாரு.
அதுதாங்க நான் முன்னாடி சொன்னேன், எதிர்கட்சியா இருக்கக்கூடியவங்க ஏன் ஈவன் பிஜேபி கூட களத்துல இறங்கி அப்படி போய் பாத்துட்டாங்கன்னு நான் அதைத்தான் அப்பயே சொன்னேன்.
இப்ப நம்ம நம்ம இப்ப நம்ம அண்ணாமலை எடுத்துக்கிட்டா அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, இந்த அரசு ஒழுங்காக நிவாரண பணியை கவனிக்கல, மழையை ஒழுங்கா வந்து முன்கூட்டி எடுக்கல அப்படின்னு சொல்றாரு. இப்போ நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன சொல்றாங்க, முதலமைச்சர் ஸ்டாலினும் நிதி கொடுங்கய்யா, பேரிடரா இதை அறிவிங்க, இன்னைக்கு மக்களவையை முடக்கியிருக்காங்க, மக்களவையில கோரிக்கை வச்சிருக்காங்க, உடனடியாக அறிவிங்க, எங்களுக்கு வந்து நிதி கொடுங்க, ஒன்றிய அரசு நிதி கொடுங்க, நீங்க நிறைய எங்களுடைய வரியெல்லாம் வாங்கிட்டு போய் அங்க வச்சுக்கிட்டு நிதி கொடுங்கன்னு சொல்றாங்க. இவரு நம்ம அண்ணாமலை இருக்கிறாருல, அவங்க கட்சிக்காரரு, அவங்களுடைய ஜி, அவர் தான் எல்லா வரியும் பிடுங்கி போய் அங்க வச்சுக்கிட்டாரு.
அங்க வச்சுக்கிட்டு
என்ன அதை போய் கேட்க மாட்டாரு, எப்பா ஜி எங்க ஊருக்கு வாங்கி கொடு, எங்க ஊருக்கு தான் வாங்கிட்டு போனேன், அதை திருப்பி கொடுன்னு கேட்க மாட்டாரு.
அங்க போய் கேட்டா அங்க
அந்த அதுல அவரு கூட அப்படி வந்து அங்க வந்து அப்படி கேட்க மாட்டாரு. அவர் கூட இங்க வந்து அந்த இடத்துக்கு போறாரு, போய் வந்து அரசு சரி சரியா இல்ல, அது சரியா இல்ல, இது சரியா இல்லைன்னு எனக்கு ஒண்ணு சொல்லிட்டு இருக்காருங்க. வாய்க்கு வந்தது கூட வளர்றாரு. ஆனா நம்ம வந்து அப்படிலாம் கிடையாது. நம்ம விஜயனா அப்படிலாம் கிடையாது. நாங்க நேரடியா வந்து எல்லாமே சைடு ஸ்டார்ட் எல்லாமே இந்த side artist, makeup man, makeup woman, lighting எல்லாம் வந்துச்சா பனையூர்ல
ஒண்ணும் இல்ல, ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன் அவர் சொன்னாதான் நாங்க வந்து எதுவாக இருந்தாலும் பேசுவோம், ஆக்ஷனும் பண்ணுவோம்.
நான் வாரேன்.
ஏன்னா அது வந்து எங்களுக்கு வந்து ஊறி போச்சு. பதினெட்டு வயசுல இருந்து இப்ப ஐம்பது வயசு ஆயிடுச்சு, அது எங்களுக்கு ஊறி போச்சு அப்படிங்கிற மாதிரி. அண்ணன் வந்து எதுவா இருந்தாலும் வந்து அவரோட பனையூர் வீட்டுல மட்டும்தான் வந்து நடத்துவாரு. ஏன்னா அவருக்கு காலில் சேராயிடக்கூடாது, ட்ரெஸ் எதுவும் கசங்கிடக்கூடாது, ஹேர் ஸ்டைல் எதுவும் மாறிடக்கூடாது, அந்த மாதிரிலாம் அவர் பாப்பாரு இல்லையா.
பண்
அதுக்கப்புறம் இன்னொன்னு ஒண்ணு டயலாக் டெலிவரி, அதுல ஏதாவது வெளியில போனா மிஸ் ஆயிடுச்சுன்னா என்ன எழுதி கொடுத்தாங்களோ அதை தானே நம்ம பேசணும், அதுக்கேத்த மாதிரி.
ஆமா, அது மிஸ்
ஆமா, இங்கன்னா வந்து இவர் வந்து ஒரு லைன்ல போய்கிட்டு இருப்பாரு. என்ன கேள்வியோ இதான் கேட்பாங்க அதான் கேட்பாங்கன்னு அதுக்கேத்த மாதிரி லைன்ல போய்கிட்டு இருப்பாரு. தெருவுக்கு வந்துட்டா வந்து எப்படிப்பட்ட கேள்விகள் வருதுன்னு யூகிக்கவே முடியாது. கேள்வியும் வரலாம், ஆறுதலும் வரலாம், சப்போர்ட்டும் வரலாம், எதிர்ப்பும் வரலாம் இல்லையா.
மண்ணை கொண்டு கூட எறிவாங்க, கல்லை கொண்டு கூட எறிவாங்க.
கல்ல கொண்டு எறிவாங்க.
இன்னைக்கு சேத்த கொண்டு எரிஞ்ச மாதிரி
ஆஹ் ஆமா, இன்னைக்கு அமைச்சர் மேல சேத்தை கொண்டு எரிஞ்ச மாதிரி எரிய கூட செய்வாங்க. ஏன்னா அது மக்களோட கோபம், ஆதங்கம் எல்லாமே கலந்துதான் ஒரு மிக்சடு ஃபீலிங்கா தான் இருக்கும்.
எல்லாமே செய்வாங்க, வரவேற்பாங்க, மழை ஓடுவாங்க, எல்லாம் செய்வாங்க.
ஆமா, அதனால வந்து அண்ணனுக்கு அதெல்லாம் செட் ஆகாது. ஆஹ் அப்படின்னா நம்ம எப்படி ஸ்கிரிப்ட் எழுதுறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம போயிடுவோம், அப்படியே ஒரு ஃப்ளோல போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி பனையூர்லயே ஃப்ளோல சுத்தின்னு இருக்கிறாரு. எப்ப வெளியில வர போறாருன்னு தெரியல. அப்போ அண்ணனோட
அடுத்த ஷூட்டிங் எப்பன்னு பார்ப்போம். ஒரு ஷூட்டிங் நடந்துருச்சுங்க. இதெல்லாம் வந்து மினி ஷூட் தான். ஒரு மெயின் ஷூட் நடந்துச்சு இல்ல, நீங்க ஒன் டே ஃபுல் ஷூட். அதுக்கு முன்னாடி ப்ரிப்பரேஷன் அது இதுன்னு சொல்லி அந்த அவர் போட்டி நடந்துச்சு, அது நடந்துச்சுல மாநாடு. அதுக்கு அந்த
ஆமா, போட்டி இல்லைங்க, அது மாநாடு.
அந்த ஊரே இன்னைக்கு மூழ்கி போய் கிடக்கு.
ஆமா ஆமா, வி சாலையே மூழ்கி போய் கிடக்கு.
ஒரு மாநாடே நடந்த அந்த இதை மூழ்கி போய் கிடக்குது.
இதுல வந்து செய்தியாளர்கள்லாம் வந்து விஜய் அண்ணா ஏத்துன கொடி புயல் வந்து கிழிச்சிருச்சுன்னு புயல் மேல வேற பழிய போட்டுட்டு இருக்காங்க. புயலுக்கு என்ன தெரியும், தவெக கொடி, அது விஜய் அண்ணா ஏத்தி வச்ச கொடி தான் தெரியும், அது வாட்டுக்கு வந்துச்சு கிழிச்சிருச்சு. அந்த மாதிரி வந்து நியூஸ் சேனல்ஸ் எல்லாம் வந்து விஜய் அண்ணாக்கு ரொம்ப ஹைப் கொடுத்துட்டு இருக்காங்க. மத்த கட்சிகள், அதாவது அரசோ இல்ல கட்சிகளோ நிவாரண நிதிகள் கொடுக்கும் போது அதை சாதாரணமா காமிக்கிறாங்க. அண்ணன் கொடுக்கும் போது மட்டும் அப்படியே பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாம் போட்டு பிஜிஎம் எல்லாம் போட்டு அப்படியே தெறிக்க விடுறாங்க.
பிஜிஎம் போடுறாங்க. அண்ணன் தான் இந்த பிஜிஎம் கொடுத்துருப்பாரு, அவங்க போட்டுருக்க மாட்டாங்க, பிஜிஎம் கொடுத்துருப்பாரு அவரு.
அதுதான், அதாவது வெளியில போய் நம்ம வந்து நிவாரண நிதி கொடுத்து காசை வேஸ்ட் பண்றதுக்கு பேசாம வந்து சேனல்ஸ்க்கே கொடுத்துடலாம், பிஜிஎம் போட்டே நம்மளுக்கு ஆர்ஆர் வாசி ஹைப் கொடுத்துருவாங்கன்னு நினைச்சாரோ என்னமோ, வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு நிவாரண நிதியை கொடுக்கறது, ஹைப்பு ஏத்துறதுக்காண்டி சேனல்ஸ் கிட்ட எல்லாம் பாட்டை கொடுத்து போட்டு விடுறதுங்கிற மாதிரி சூப்பரா பண்ணிட்டு இருக்காரு.
இப்போ எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. இந்த கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை இந்த மாவட்டங்களை சேர்ந்தவங்க எல்லாம் நாளைக்கு வந்து இந்த ரோடு ஓப்பன் ஆயிடுச்சுன்னா பூரா எனக்கு வந்து நிவாரணம் வேணும்னு சொல்லி பூரா பஸ்ஸுகள்லையும் லாரிகள்லையும் ஏறி ஏறி பனையூர்ல வந்து உட்காந்துட்டா அண்ணன் நினைச்சுவாரு, இங்க வந்தா நிவாரணம் கிடைக்கும்
அது அண்ணன் உஷாரா இருப்பாரு. லாஸ்ட் பட ஷூட்டிங்காக அவர் வந்து சுவிட்சர்லாந்து போயிடுவாரு. இன்னும் முடிக்கல இல்ல படம், அதனால அங்க போயிடுவாரு. விஜய் அங்க இருக்க மாட்டாரு. ஏதோ இருக்காரு, மழைனால ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா அதனால நம்ம வேற ஆமா ஆஹ் இருக்கலாங்க.
மழையில ஷூட்டிங் கேன்சல் ஆயிருக்கும்.
பிளைட் எல்லாம் வேற கேன்சல்.
ஒரிஜினல் ஷூட்டிங் கேன்சல் ஆயிருக்கும்.
ஆமா ஆமா, சென்னையில வேற ரெண்டு மூணு நாளா ஃபிளைட்ஸ் எல்லாமே கேன்சல் பண்ணிட்டாங்க. அதனால சரி கொடுப்போம், நம்மளும் வீட்டுல சும்மா தானே இருக்கோம், ஆமா அப்படின்னு நடத்தியிருக்காரு.
மினி ஷூட் எடுப்போம்.
மேற்கொண்டு நீங்க சொன்ன மாதிரி அடுத்த ஷூட்டிங் எப்போன்னு நம்ம பார்ப்போம். வணக்கம்.